வணக்கம். இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் எப்படி சூப் வைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த முடவாட்டுக்கால் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் முட்டி வலிக்கெல்லாம் ரொம்ப சிறந்தது. இதனுடைய மேல் தோலை சீவிக்கோங்க. சீவினா கிழங்கு இது மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு கையளவுக்கு கிழங்கு, அப்புறம் மிளகு, ஜீரகம், பட்டை லவங்கம், பெருஞ்சீரகம், கட்டி பெருங்காயம் 2 பீஸ் வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வறுத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கிழங்கு வந்து 4000 நோய்களை வந்து சரியாக்கும் சொல்கிறாங்க. இது நான் யூஸ் பண்ண வரையும் எலும்பு சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லை கடலை எண்ணெய் விட்டு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதக்கினக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த மசாலாவையும் கலந்துக்கோங்க. கலந்து இதை வந்து ஒரு 3 டேஸ் நீங்கள் வச்சுக்கலாம். சட்னி, காரக்குழம்பு இது மாதிரியும் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் அது மாதிரி கலந்துக்கலாம். இப்போ சூப் வைக்க ஒரு 4 பேருக்கு எப்படின்னு பார்க்கலாம். 5 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொதித்த பிறகு இந்த பேஸ்ட் வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்க விட்டு அதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். சூப் ரெடிங்க. ஹீட் பாடியாக இருக்கிறவங்க ஒரு அரை கிளாஸ் சூப் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.